மகர ராசிக்காரங்களே, நல்லது கெட்டதை முழுசா தெரிஞ்சவங்க, சனி பகவான் ராசி அதிபதியா கொண்டவங்க, எல்லா இடங்களிலும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புன்னு தெரிஞ்சா தப்பு தான், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்னைக்குமே கை கொடுப்பீங்க. உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க. இதனால்தான் மகர ராசிக்காரங்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே வந்துகிட்டு இருக்கு. புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க, பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டுமே காட்டக்கூடியவங்க. எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு போராடுவீங்க. தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்காக தெரியாம பார்த்துக்குவீங்க. இதனால பார்க்குறவங்க எல்லோரும் மகர ராசிக்காரங்களா இவங்களுக்கு என்னப்பா சூப்பரா இருக்காங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்துல திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிக்கிறீங்க. உங்களை குறை சொல்றதுக்குன்னே நிறைய பேர் தேடி வருவாங்க. மகர ராசிக்காரங்க வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் கஷ்டம்தான் நீங்க நினைப்பீங்க. மகர ராசிக்காரங்க மட்டும்தான் கஷ்டமா இருக்குதா? ஏன் எல்லா ராசிக்கு தானே கஷ்டம் அப்படிங்கிறது இருக்கு. மற்ற ராசிக்காரங்களை விட மகர ராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் கஷ்ட காலம் அதிகமாகவே இருக்கு. சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்களை தேடி வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க. மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க. அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாம் மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்கு உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் நீங்கள். இந்த ராசிக்காரங்க வாழ்க்கையில் கடந்த காலகட்டத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை புதுசு புதுசாக வந்துக்கிட்டு தான் இருக்கும். நீங்கள் இரவு நேரத்தில் நிம்மதியாக தூங்கலாம்னு பார்ப்பீங்க. ஆனால் காலையில் எந்திரிச்ச உடனே பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு பிரச்சனை உங்களை தானாக தேடி வந்திருக்கும். ஏன் எனக்கு மட்டும் இவ்வளவு கஷ்டம் வருது? என்னோட வாழ்க்கையில் நான் யாருக்குமே கெடுதல் கஷ்டத்தை துன்பத்தை கொடுத்ததில்லையே, என்னோட நிலைமை ஏன் இப்படி இருக்கு அப்படின்னு தான் நிறைய மகர ராசிக்காரங்க சொல்லிட்டு இருக்கீங்க. மகர ராசிக்காரங்க பிரச்சனை வரும், அது கொஞ்ச நாள் இருக்கும், அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை போயிடும். இந்த மாதிரி பிரச்சனை வரும்போது நிலைமை தன்னுடைய நிறைய மகர ராசிக்காரங்களுக்கு இருக்கு. நீங்க என்னதான் பிரச்சனை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில உங்களை தேடி புதுசு புதுசா பிரச்சனை வந்துகிட்டு தான் இருக்கும். மகர ராசிக்காரங்க கடந்த காலத்துல தங்களுடைய வாழ்க்கையை நீங்க நல்லது நடந்திருக்குமா ஆனால் இந்த 7 சனி நிறைய கஷ்டத்தையும் துன்பத்தையும் அதிகமாகவே உங்களை தேடி வந்து கொடுத்திருக்கும். மகர ராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்து, சொத்துக்களை இழந்து, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளை இழந்து, கடைசியில் நான் மட்டும்தான் வாழ்க்கையில் இருக்கேன், என் வாழ்க்கையில் வாழ்கிறதுக்காக யாருமே இல்லையே, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலைன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியாது சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து கூட்டிகிட்டு போயிரு, நான் இவ்வளவு கஷ்டப்பட்டதுக்கு அப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழணும் அப்படிங்கிற எண்ணமே சுத்தமாக போயிடுச்சு. உங்களுக்கு மனசில் கவலையும் துன்பமும் அதிகமாக இருக்கு. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கு, உங்களை அவமானப்படுத்துவதற்கு நிறைய நபர்கள் வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இது எல்லாமும் தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தான் தன்னுடைய வேலையை மட்டுமே என்னைக்குமே குறிக்கோளாக இருக்கீங்க. மகர ராசிக்காரங்க நீங்கள் என்னதான் கடன் களவு எல்லா கஷ்டத்தையும் நினச்சிக்கிட்டு இருந்தாலும் உங்களுக்காக வரக்கூடிய பிரச்சனை ஏராளம் வந்துக்கிட்டே தான் இருக்கு. உங்களை தேடி தானா பிரச்சனை வந்துக்கிட்டு தான் இருக்கு. ஆனால் இருந்தும் கூட இதற்கு காரணம் உங்களுக்கு அந்த டைமில் நடந்த ஏழரை சனி தாக்கம்தான் அதிகமாக இருந்திருக்கும். இனி வரக்கூடிய காலத்தில் உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியையும் தரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. ஏன்னா உங்களுக்கு ஏழரை சனி தாக்கம் முடிஞ்சிருச்சு. இன்னுமே நாங்கள் வந்து ஏழரை சனி எங்களுக்கு நடந்துட்டு இருக்க மாதிரி தான் எங்களுடைய வாழ்க்கை இருக்குது, கஷ்டப்பட்டுட்டு இருக்கோன்னு நீங்கள் சொல்லுவீங்க. அப்படி நிறைய நபர்கள் சொல்லி இருக்காங்க. கடந்த 2 வருஷமாக ஏழரை சனி பார்த்தீங்கன்னா வந்து நிறைய கஷ்டத்தை துன்பத்தை அனுபவிச்சிருக்கீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் இது அனைத்தும் உங்களுக்கு முழுவதுமாக நிவர்த்தியாக போகுது. இதனால் வரைக்கும் நடந்த கெட்ட விஷயம் எல்லாமே விட்டுடுங்க. இனி வரக்கூடிய நாட்களில் மகர ராசிக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் எல்லாம் வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். இந்த ஆண்டு, அதாவது இனி வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் முதல மாற்றம், நீங்கள் கடந்த காலகட்டத்தில் நிறைய இடத்துல அவமானப்பட்டு அசிங்கப்பட்டிருப்பீங்க. அந்த அவமானத்திலிருந்து மீண்டும் வந்து உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற போகிறீங்க. ஒரு வீட்டில் மகர ராசிக்காரங்க இருக்காங்க அப்படின்னா அந்த வீட்டுடைய மொத்த கஷ்டத்தையுமே நீங்கள் தான் ஏற்றுக்குவீங்க. இனிமேல் மகர ராசிக்காரங்க எதிர்த்து வரவங்க இனி அழிவு காலந்தான். எவனை எதிர்க்கக்கூடிய ராசி அப்படின்னா அது முழுக்க முழுக்க மகர ராசிக்காரங்க தாங்க.
கடந்த காலகட்டத்தில் எல்லாமே பார்த்தீங்கன்னா பெரிதாக வந்து பொருளாதார முன்னேற்றம் உங்களுக்கு கிடைச்சிருக்காது. நிறைய கஷ்டம் துன்பம் அனுபவிச்சிருக்கீங்க. கடன் பிரச்சனை, நிறைய சிக்கல் பிரச்சனை அதிகமாக இருந்திருக்கும். ஏன் இந்த குரு பெயர்ச்சி நடக்குதுன்னா, அதுக்கு ராகு பெயர்ச்சி நடக்குதுன்னா, நாங்கள் இத்தனை பெயர்ச்சி வந்துமே எங்கள் வாழ்க்கையில் இன்னும் நாங்கள் வாழ்க்கை எப்படித்தான் நாங்கள் முன்னேற்றத்தை பார்க்கவே இல்லையே அப்படின்னு நிறைய மகர ராசிக்காரங்க கேட்டுட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா சுக்கிர பயிற்சியானது நடந்துட்டு இருக்கு. உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக சுக்கிர பகவான் உங்களுக்கு நிச்சயமாக தரப்போறாரு. ஏன்னா வந்து ஒருத்தன் வாழ்க்கை வந்து கொடி கட்டி பறக்கிறான் அப்படின்னா அவனுக்கு எல்லோரும் அவனை பார்த்து சொல்லுவாங்க, சுக்கிர உச்சத்தில் இருக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு ராஜ யோகத்தை உங்கள் வாழ்க்கையில் இப்பொழுது இந்த மகர ராசிக்கு கொண்டு வந்து தரப்போறாரு. அது மட்டும் இல்லைங்க, இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு அளவு கடந்த மகிழ்ச்சி, நல்ல அற்புதம் செய்யக்கூடிய சுக்கிர பகவான். அது மட்டும் இல்லைங்க, இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு குரு பெயர்ச்சியோட முழு பலனும் உங்களுக்கு வரக்கூடிய நாட்களாக கிடைக்க போகுது. இனி வரக்கூடிய ஒரு 6-7 மாதம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மகர ராசிக்கு நல்ல ஒரு ராஜயோகத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குது. இது நாள் வரைக்குமே நல்ல ஒரு வேலை கிடைச்சிருக்காது. ஏதோ ஒரு கிடைச்ச வேலைக்கு போயிட்டு இருந்திருப்பீங்க. 10,000 15,000 சம்பளத்துக்காக போயிட்டு வந்துட்டு இருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் படித்த படிப்புக்கு ஏற்ற மாதிரி உங்கள் தகுதிக்கு ஏற்ற மாதிரி வேலை, ஒரு அரசாங்க வேலை ட்ரை பண்ணாலும் சரி, இல்லை ஐடி வேலை, பிரைவேட் ஜாப் எதா இருந்தாலும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வேலை அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க போகுது. கோர்ட்டு கேஸுன்னு ரொம்ப நாளாக வந்து அலைஞ்சிட்டு இருந்த பிரச்சனை எல்லாம் விரைவில் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரப்போகுது. சொத்து பிரச்சனை உங்களுக்கு சாதகமாக முடிய போகுது. சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாக இருக்குது. இதன் மூலமாக வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாக உங்களை வந்து சேரும். ராகுவால உங்களுடைய செல்வாக்கு அப்படிங்கிறது உயரும். உடல் ஆரோக்கியம் மேம்படும், சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையில சரி, இல்லற வாழ்க்கையிலும் சரி, நிறைய நபர்கள் வந்து ஏதாவது ஒரு வகையில் தொல்லை கொடுத்திருப்பாங்க. இனி அவர்களுடைய தொந்தரவு முழுவதுமாக இருக்காது. கடந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒரு கம்பெனியில் இரவு பகலாக பார்க்காம உழைச்சிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுடைய சொந்த கம்பெனின்னு நினச்சி வேலை செஞ்சிருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அங்கிருக்கக்கூடிய அங்கீகாரம் அப்படிங்கிறது ஒரு துளி அளவு கூட கிடைச்சிருக்காது. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு போன்ற எல்லாம் நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடம் மூலம் உங்களுக்கு கிடைக்கப் போகுது. இனி நினைச்சது எல்லாம் நடக்கும். தொழில் வியாபார தடை அனைத்தும் விலகும். லாபம் அதிகமாக கிடைக்கும். முன்னேற்றம் உண்டாகும். வரக்கூடிய பணம் விரைவில் கையில் வந்து சேரும். குடும்பத்தில் நெருக்கடிகள் விலகும். செல்வாக்கு அந்தஸ்து உயரும். தொழில் நாட்டு முயற்சி வெற்றி தரும். தெய்வ சிந்தனை அதிகமாகும். பெரியோர்களுடைய உதவி கிடைக்கும். உறவினர்களிடமிருந்து சண்டை சச்சரவு முழுவதுமாக விலகும். புதிய நபர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும். முடங்கி கிடந்த நிறுவனங்கள் எல்லாம் மீண்டும் இயங்கும். வியாபாரத்தில் ஏற்பட்ட லாபம் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தரும். தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டுமல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாக ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடிய சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு ஏற்படும். கடந்த காலகட்டத்தில் மகர ராசிக்காரங்க வாழ்க்கையில் இந்த ஏழரை சனி மூலமாக திருமணம் நிலை அப்படிங்கிறது நிறைய சிக்கல் பிரச்சனையில் நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி திருமணம் ஆகாத நபர்களுக்கு விரைவில் உங்களுக்கு நல்ல வரன் அப்படிங்கிறது நிச்சயமாக அமையும். பெண்களுக்கு கூடி ஏதாவது ஒரு திருமணம் அடைஞ்சிருக்கும். ஆனால் ஆண்கள் ரொம்ப ரொம்ப பாவம். ஏன்னு பார்த்தீங்கன்னா 30-35 வயது ஆயும் கூட நிறைய ஆண்கள் கஷ்டப்பட்டு தான் இருக்கீங்க. திருமணமாகாமல் நீங்கள் நிறைய பேர் இருக்கீங்க. நல்ல ஒரு வாழ்க்கை துணை அப்படிங்கிறது இனி உங்களுடைய வாழ்க்கையில் அமைய போகுது. வாழ்க்கை துணை இழந்த மகர ராசி ஆண் பெண்கள் அடுத்து வந்து இரண்டாவது திருமணம், அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குழப்பத்தில் இருப்பீங்க. அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சொந்தக்காரங்க தப்பாக பேசுவாங்க, இல்லை ஊர்க்காரங்க தப்பாக பேசுவாங்க. அவங்க என்ன நினைப்பாங்க, இவங்க என்ன நினைப்பாங்கன்னு நிறைய நபர்கள் இரண்டாவது திருமணத்தை பற்றி யோசிச்சிருக்க மாட்டீங்க. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்ட்டாக இருந்து எதையோ சொசைட்டியில் சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு மறுமண வாழ்க்கை அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு அமையும். குழந்தை பாக்கியத்தில் இயக்கிய மகர ராசி நேயர்கள் உங்களுடைய இயக்கத்திற்கான நல்ல ஒரு யோகம் வந்துருச்சு. இதற்கு காரணம் ஏழரை சனியோட தாக்கமாக இருந்திருக்கலாம். இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு எதிர்பார்த்த மாதிரி விரைவில் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எப்போ எல்லாம் ஒன்றாக சேர்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீர்கள். வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தை சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க.
உங்களுக்கு எளிமையான பேச்சு திறமையால நீங்க அனைவரையுமே கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்தில் உங்களுக்கு பெயரும் புகழும் படிப்படியா முன்னேற்றம் வரப்போகுது. சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்கப் போகுது. கடந்த காலகட்டத்தில் உங்கள் குடும்பத்தில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியும் நடந்திருக்காது. இதை நினைச்சு வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க எல்லாம் ரொம்பவும் வருத்தப்பட்டு இருப்பாங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் குடும்பத்தில் திருமணம், சீமந்தம், புதிய வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க. கிரக பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் நடக்க போகுது. சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்க முயற்சி பண்ணுவீங்க. அந்த முயற்சி எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். இனி வேலையில் இருந்த பிரச்சனை தடுமாற்றம் உங்களுக்கு முழுவதுமா மறைய போகுது. இனி நீங்க மகர ராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ, அரசு வேலையோ தனியார் வேலையோ அல்ல கூலி வேலையோ, நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி உங்களுக்கான இரட்டிப்பான மடங்கு பலன் கிடைக்க போகுது. இந்த காலகட்டத்தில் ஏழரை சனி மூலம் நிறைய கடன் பிரச்சனை அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் தந்திருக்கும். அது மட்டும் இல்லைங்க, மகர ராசி உங்களுக்கு ஏகப்பட்ட கடன் பிரச்சனையால் நீங்கள் தொந்தரவில் இருந்திருப்பீங்க. இனி இப்போ கேட்டு பார்த்தா கூட 3 லட்சம் 10 லட்சம் வரைக்கும் உங்களுக்கு கடன் இருக்க அதிகமாக வாய்ப்புகள் இருக்குது. இந்த எல்லாத்தையும் நல்ல ஒரு முன்னேற்றமாக என் இந்த வாழ்க்கையில் வரக்கூடிய இந்த காலகட்டத்தில் இந்த 2025 முடிஞ்சு 26 நீங்கள் அடி எடுத்து வைக்கும் போது ஒரு பைசா கடன் இல்லாமல் அனைத்து விதமான கடனையுமே கட்டி முடிக்கிற அளவுக்கு ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்க போகுது. உங்கள் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா வந்து திரும்பி போராடக்கூடிய அளவிற்கு உங்கள் வாழ்க்கை முறை தலைகீழாக மாறப்போகுது. இப்பொழுது உங்கள் வாழ்க்கை வரப்போகிற ஒரு நண்பர்களுடைய பழக்க வழக்கம் இருக்கும் பட்சத்தில் உங்களுடைய வாழ்க்கை குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது நிச்சயமாக அது கேள்விக்குறியாக கூடிய வாய்ப்பு அதிகமாக உள்ளது. ஏன்னா மகர ராசிக்காரங்க என்ன பண்ணுறாங்க தெரியுமா? தவறான சுச்சுவேஷன் எடுத்து எல்லாம் இந்த நண்பர்கள் கிட்ட பகிர்ந்து கொள்கிறீங்க. அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் எதா இருந்தாலும் ஓப்பனாக அவங்க கிட்ட சொல்லிடுறீங்க. இதுதான் உங்ககிட்ட இருக்கிற ஒரு மெயின் பிரச்சனையாக இருக்குது. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் எல்லோரையும் நம்பி எல்லாத்தையும் சொல்லிடுறீங்க. அதனால் உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் நிறைய கஷ்டங்கள் வந்துட்டு போகுது. அதனால் எதுவாக இருந்தாலும் உங்களுடைய மனசுக்குள்ளே வச்சுக்கோங்க. ரகசியத்தை அதிகமாக வெளியே சொல்லாதீங்க. எதை சொல்லணுமோ அதை மட்டும் சொல்லி உங்களுடைய வாழ்க்கையை பத்திரமா நீங்கள் தான் பாதுகாத்துக்கணும். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ராஜயோகத்தை நீங்கள் விட்டுடாமல் உங்களுடைய வாழ்க்கை பாதையை சரியாக பயன்படுத்தி வாழுங்க.